வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தான ஒரு பகோடா தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுக்கன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ எடுத்து அதை நல்லா கழுவிட்டு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஈரமே இருக்கக்கூடாது. அதில் பார்த்தீங்கன்னா இதோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவுக்கு நம்ம வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, கடலை மாவு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அரிசி மாவு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு. ரொம்ப சிம்பிள், அதே சமயம் ஆரோக்கியமானது. நம்ம வெண்டைக்காய் காரக்குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் சாம்பார் எது செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பசங்க தொடவே தொடாதுங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி கொடுத்தா தான் அதுங்களுக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல மூளை வளர்ச்சி அடையிறதுக்கு வெண்டைக்காய் ரொம்ப நல்லதுன்னு டாக்டர்ஸ்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இதை நம்ம அடிக்கடி செஞ்சு இது மாதிரி சிப்ஸ் மாதிரியாவது கொடுத்துடணும். பகடன்னு சொல்லலாம், இதை சிப்ஸுன்னு சொல்லலாம். இது எப்படி நம்ம செய்யறதுன்னு காட்டுறோம் பாருங்கள். தேவையான அளவுக்கு இதில் உப்பு ஆட் பண்ணிக்கணும். இந்த அரிசி மாவும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் போட்டு வரும்போது நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாம்பார் சாதம், ரச சாதம், காரக்குழம்பு, எதுக்கு வேணால் தயிர் சாதம், எதுக்கு வேணால் நம்ம தொட்டு சாப்பிடலாம். இதை பசங்களுக்கு பார்த்தா ஈவினிங் Snacks மாதிரி கூட கொடுக்கலாம். இதை செஞ்சு பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தனி மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் கலந்துடலாம். இந்த உப்பு காரம் எல்லாம் இதில் ஒன்றா கலந்துடணும். அப்புறமா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் கட் பண்ணுறது தான் கொஞ்சம் வேலையை தவிர மற்றபடி ரொம்ப ஈஸி. வானலில் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு கூட இதை நம்ம ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம். வெண்டைக்காய் மட்டும் நம்ம கட் பண்ணது பிறகு ஒரு 5 நிமிஷத்தில் அதை ரெடி பண்ணலாம்.
உப்பு காரம் பார்த்தீங்கன்னாக்கா கடலை மாவு அரிசி மாவு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக இந்த மாவு எடுத்து உப்புலாம் சரியாக ஒன்றா சேர்ந்து தான் நம்ம வாயில் போட்டு பார்க்கணும். இல்லைன்னா லேசாக உப்பு நம்ம தண்ணி தெளித்து அப்படியே உப்பை நம்ம கரைச்சி விட்டுக்கலாம் பத்தலைனாக்கா. இப்போ எல்லாம் சரியாக இதில் இருக்குது. இப்போ நம்ம வாணலில் போட்டு எடுக்க வேண்டியது தான். அடுப்பை வச்சாச்சு. அது மேலே நம்ம வாணல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்க வேண்டியது தான். நல்லா சேர்ந்துச்சு, அப்படியே எடுத்துட வேண்டியது தான். இதே மாதிரி மீதியெல்லாம் நான் போட்டு எடுத்து வந்து காட்டுறேன். நம்ம அன்னைஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு தான் நான் ஒரு பகடை செஞ்சு காட்டிருக்கேன். ரொம்ப சிம்பிள், அதே சமயம் வந்து சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சாப்பாடும் தொட்டு சாப்பிட்லாம், ஈவினிங் Snacks மாதிரி இதை சாப்பிட்லாம். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் அடிக்கடி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா படிப்பு வந்து பிரெயினில் ஏறும்னு சொல்லிட்டு டாக்டர்ஸுங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து நீங்கள் வெண்டைக்காய் வந்து பொரியல் கூட்டு நம்ம சாம்பார் காரக்குழம்பு செய்கிறத விட இதே மாதிரி பகோடா சிப்ஸ் இது மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னாக்கா பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அனீஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.